வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு பதிவு, எது சாதனை என்ற தலைப்பில். நீங்களும் சாதனையாளராக மாற வேண்டும், பல விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற நோக்கில் உங்களுக்கு அதை அப்படியே சொல்கிறேன். 4 வயதில் உன் சாதனை என்பது உன் கட்டிலில் நீ சிறுநீர் கழிக்காமல் இருக்க பழகிக் கொள்வதாகும். 8 வயதில் உன் சாதனை என்பது வீட்டிற்கு வந்து சேரும் வழியை நீ தெரிந்து கொள்வதாகும். 12 வயதில் உன் சாதனை என்பது உனக்கென சில நண்பர்களை நீ சம்பாதித்து வைப்பதாகும். 18 வயதில் உன் சாதனை என்பது ஓட்டுநர் உரிமம் கிடைப்பதாகும். 23 வயதில் உன் சாதனை என்பது பல்கலைக்கழகத்தில் நீ பட்டம் பெறுவதாகும். 25 வயதில் உன் சாதனை என்பது உனக்கு ஒரு வேலை கிடைப்பதாகும். 30 வயதில் உன் சாதனை என்பது ஒரு குடும்பத் தலைவனாக நீ இருப்பதாகும். 35 வயதில் உன் சாதனை என்பது நல்ல பணம் படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதாகும். 45 வயதில் உன் சாதனை என்பது உன் இளமை நீ தக்க வைத்துக் கொள்வதாகும். 50 வயதில் உன் சாதனை என்பது உன் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து கரை சேர்ப்பதாகும். 55 வயதில் உன் சாதனை என்பது குடும்ப கடமைகளை நல்ல முறையில் செய்து முடிப்பதாகும். 60 வயதில் உன் சாதனை என்பது உன் ஓட்டுநர் உரிமத்தை மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதாகும். 65 வயதில் உன் சாதனை என்பது நோயின்றி வாழ்வதாகும். 70 வயதில் உன் சாதனை என்பது மற்றவர்களுக்கு நீ பாரமாக இருக்காமல் இருப்பதாகும். 75 வயதில் உன் சாதனை என்பது உனக்கு இன்னும் நண்பர்கள் இருப்பதாகும். 80 வயதில் உன் சாதனை என்பது மீண்டும் வீட்டிற்கு வந்து சேரும் வழியை நீ மறக்காமல் இருப்பதாகும். 85 வயதில் உன் சாதனை என்பது உன் கட்டிலில் மீண்டும் நீ சிறுநீர் கழிக்காமல் இருக்க பழகிக் கொள்வதாகும். இவ்வளவுதான் வாழ்க்கை. இது ஒரு சுற்றோட்டம். அதனால் கடவுள் நம்பிக்கை இருந்தால் அவனுக்கு விசுவாசமாக நடந்து கொள்ளுங்கள். மறு உலக நம்பிக்கைகள் இருந்தால் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு முயற்சிங்கிறதுக்கு இந்த சில குறிப்புகளும் உதவும். அதனால் சாதனை செய்வதுங்கிறது நல்லபடியாக நோயின்றி வாழ்ந்து சாவதே பெரிய சாதனைங்கிறத உணருங்க. அந்த சாதனையாளராக நீங்கள் மாறுவதற்கு உடல் நலத்தில் அக்கறையும் ஆர்வமும் செலுத்துவதாகும். வாழ்க வளமுடன்.